அப்பா வந்து பாருங்க, மகளோட கோலத்துக்கு வந்திருக்காரு. இது போட.
மார்க் போட.
இது என்ன துண்டா தனியாக வந்து கிடக்குது?
ஆமா, அது டிசைன்
அது டிசைன். இந்த கொடைக்கெல்லாம் போடுவாங்கல்ல.
வீடியோ தான் எடுக்க தெரியும், ஒன்றும் தெரியாது.
உன் கோலமும் பரிசு அடிக்குமா?
அதுக்கு
எப்படி தெரியுமா?
ஆ, கிளவியோட போய் சேர்ந்தா.
இல்லை.
எது வந்து மோசமாக இருக்கிறோ அதில் வந்து ஃபஸ்ட்டு வாங்குமா ஒன்று.
பரவாயில்ல, அதனால ஃபர்ஸ்ட் வரல போ.
சரியில்லாத கோலம்னு சொல்லி போட்டால்.
சென்னையிலையும் இப்படி தான் அப்பா கேட்குறாரு, இப்படி தான் கோலம் வெட்டியாமா, சென்னையில் உள்ளவங்களாம் அசந்திருப்பாங்களேங்கிற.
பாப்பா
நானும் அப்பாவும் சேர்ந்து பாப்பாவோட கோலத்தையே மாற்றுறோம் கலர் கொடுத்து. என்ன
எத்தனை பேர் வந்தாலும் கோலத்தை மாற்ற முடியாது.
கலர் தான் மாறும்.
கலர் கொடுக்கலாம், கோலத்தை மாற்ற முடியாது.
அது கொடுக்காது ஏப்பா அதை.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2025 கடைசி நாள். அதனால் இன்னைய கடைசி கோலம், இந்த வருஷத்தோட கடைசி கோலம் அம்மா போடுறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாயா நித்திக் பாய் சொல்கிறோம் ஆரம்பிக்கிறதுக்கு. ஸோ இந்த வருஷம் கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேறு லெவலில் போட்டுட்ருக்காங்க அம்மா. காட்டுறேன் பாருங்கள்.
பாய்.
பாய்.
மாமா பாய்.
மாமா பாய். காலையிலேயே வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நேரம் என்ன ஆகுது இந்த பனியில் எழுந்திரிச்சிக்கிட்டு? எங்கே போகிற நித்திக்கு?
தாத்தா.
ஆத்தாட்ட போறியா? பாய்.
பாய். மாமா பாய்.
பாய் பாய் சொல்லிட்டே நிறுத்தியா கிளம்பிட்டானே. ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோலம் போட்டு முடிச்சிட்டாங்க அம்மா. அடுத்ததாக கலர் கொடுக்க போகிறாங்க. நேற்று போயிட்டு கலர்லாம் வாங்கிட்டு வந்தேன். முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 கலர் தான் இருக்கும். இப்போ 12 கலருமே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ கலர் எடுக்க அம்மா உள்ளே போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, இத்தனை நாளாக வீடியோக்கு வராத ஒரு ஆள் நம்ம அப்பா இன்றைக்கி வந்து கோலத்துக்கு கலர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. வராரா என்னன்னு தெரியல. கொட்டாயில் நிற்கிறாரு. கூப்பிட்டு பார்க்கலாம். கூப்பிட ஆள் போயிருக்கான் நித்திவிக்கு. வருவாருன்னு நினைக்கிறோம், பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா அந்த இலை மாதிரி இருக்கிறதுல அம்மா ஒரு இது விட்றாங்க. நம்ம வீட்டு கலரு டப்பாக்கள் இதுதான். டம்ளர் தான் நம்ம வீட்டில் கலர் டப்பா.
அப்பா வந்துட்டார்.
எல்லாத்துக்கும் கலர்
கலர் கொடுக்க போகிறாரு இன்னைக்கு. அப்பா கலர் கொடுக்க போகிறேன்னு சொல்லு.
இந்த கோலத்துக்கு வந்து கலர் கொடுக்க போகிறேன்.
இத்தனை நாளாக ஏன் வீடியோ கால்லன்னு கேட்குறாங்க.
சண்டை.
வேலையாக இருந்தாலும் சொல்லு, கடுமையான வேலை வச்சு அதனால் வரல.
அப்பா கலர் கொடுக்க போகிறார். எப்படி கொடுக்குறாருன்னு பார்ப்போமா?
பச்சை பச்சை
பச்சை தான் கொடுக்குறாரு ஃபஸ்ட்டு. ஓ, என்ன இப்படி அடிச்சார்? அம்மாலாம் அப்படியே அழகாக விடும்.
ம்
இந்த வெள்ளையிலே படாமல் விடு.
ம்
அம்மா
அம்மாவுக்கு அதே வேலை.
அதான்.
அம்மாவுக்கு அதே வேலை.
இது வந்து நடுப்புற அடிக்கடி திரும்ப
கலர் வந்து அம்மா கொட்டிடுச்சு. இப்போ தான் சொன்னேன் உன்னை பற்றி பெருமையாக, அதுக்குள்ளே இப்படி நாஸ்தி பண்ணிட்டா கோலத்தை. சரி பண்ணிடலாமா?
ம் அது
கண் திருஷ்டி பட்டுருச்சும்மா.
ம்
என்னப்பா கண் திருஷ்டி தான்ப்பா.
கண்டிச்சு நான் விஷா போடுறேன்னு சொன்னியா, அது இன்னும் கொஞ்சம் விஷா போடுவோன்னு பார்த்து தவிர
உலகத்தில் யாருமே போடல, நான் ஒண்டி தான் அரிசி அசிங்கமாக போடுறேன்.
கீழே வந்து
அதான் கண்டுச்சு.
இதே கோலம் போடுற ஸ்கில் வந்து எங்கள் பாப்பாவுக்கும் இருக்குது. அம்மா போடுறது வந்து
அந்த நிறைய பேர் தான் காமிச்சோன்னு டென்ஷன் வந்து வாங்க. எல்லாம் டெலீட் பண்ணி நான் சொல்லிட்டேன்.
எங்கள் அம்மாவோட கைவண்ணம் எங்கள் பாப்பாவுக்கும் உண்டு. ஸோ அதனால்
அப்பா அதனால இதெல்லாம் எடுத்து பாக்ஸ்ல வைப்பா.
நல்லா சூப்பராக விட்ருக்கு. இந்த குறை சொல்கிற அளவுக்குலாம் இல்லை, காட்டுற மக்கள் ரசிப்பாங்க. என்னதான் இருந்தாலும் அம்மாவோட திறமை. அம்மா 8 அடின்னா புள்ள 16 அடி பாயும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எங்கள் பாப்பாவோட கோலத்தை பாருங்கள்.
அதுதான் வந்து சொல்றேன்.
கோலம்னா இந்த மாதிரி கோலம். கோலத்தை பார்த்தீங்களா? அடிச்சுக்கே வைக்காது. கோலமாக தான் தானே வேஸ்ட் ஆகும். பாப்பா கோலம் அருமையாக வந்திருக்கு.
இதெல்லாம் டெலீட் பண்ணி சொல்லிட்டேன். இதெல்லாம் பாக்ஸ்ல.
டெலீட்லாம் பண்ண முடியாது. இதில் என்ன இருக்குது?
ஏன் உன் கோலத்துக்கு என்ன ஆகுது?
பழக்கத்தமாக உன் கோலம் சூப்பராக இருக்குது.
அதே மாதிரி தான் நிறைய பேர் விடுது.
இப்போலாம் நிறைய பேர் அப்படி தான் விடுதுவோம். பரவாயில்ல, அம்மா வந்து அந்த கொட்டுனதை வந்து மேனேஜ் பண்ணிட்டாங்க. ஒயிட்டு கொடுத்து ரெட்டை வேலை இப்போ.
அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பச்சை கொடுத்து முடிச்சிட்டாரு. அந்த இலை மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் பரவாயில்ல, நீட்டாக தான் கொடுத்துருக்காரு, சிதறாமல். அம்மானாலும் கொஞ்சம் சிதறுனுச்சு, இப்போ அப்பா பரவாயில்ல.
இங்கே வந்து கோலம் போட்டு முடிச்சாச்சு, நாங்கள் போடுற கோலம். அடுத்து வந்து எங்கள் பாப்பா போட்டுக்கிட்டு இருக்கு. அந்த கோலத்துக்கு ஒரு கலர் அடிச்சுட்டு போகிறேன் என் கையால். அது எப்போதுமே வந்து எங்கள் அம்மா அப்படி தான் போடும் கோலம். அது ஆயா மாதிரி.
கோலம் இந்த வருஷம் பாப்பா தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸில் வாங்கும்னு நினைக்கிறேன் அம்மாவோட.
நாங்கள் கோலம் போட்டிக்கு விடாமல் வச்சுருக்கோம்.
கோலப்போட்டிக்கு நாங்கள் அனுப்பாமல் வச்சுருக்கோம் பாப்பாவை. அனுப்புனா பரிசுலாம் எங்களுக்கு தான்.
ஆயா அப்படி தான் பாப்பா போடும். பயந்தமாயா
அது எந்த விட்டுறது இரு
கோலத்தை காட்டலாமாப்பா?
அது கலர் அடிச்சுங்க.
கலர் இரு லாஸ்டா காட்டுறா.
கோலத்தை காட்டு. அம்மா பாப்பா போடுற கோலம் மாதிரி போட்டால் கோலம் மாவு இன்னும் கொஞ்சம் விலை ஏறும். ரெண்டு கோலம் போடுறது ஒரே.
ஆனால் கோலம் எங்கே தான் கற்றுக்கிச்சுன்னு தெரில.
இதுல
ஆ,
யூடியூப்பில் பார்ப்பியா பாப்பா?
இதுல இதுல
யூடியூப்பில் பார்த்துட்டு அதில் பிடிச்ச இந்த மாதிரி தான்.
அப்பா வந்து பாருங்க, மகளோட கோலத்துக்கு வந்திருக்காரு இது போட.
மார்க் போட.
இது என்ன துண்டா தனியாக வந்து கிடக்குது.
ஆமா, அது டிசைனுக்கா உங்க என்ன தெரியும்?
அது டிசைன் இந்த கொடைக்கெல்லாம் போடுவாங்கல்ல,
உனக்கு வீடியோ தான் எடுக்க தெரியும், ஒன்றும் தெரியாது. நீ கலர் அடிப்பாங்க.
அடிக்கிறேன். இந்த கோலத்தையே எடுத்து போட்டு வந்து கேட்டாங்கன்னா கொடுத்துட்றேன்.
இந்த
இந்த கொடை கிடைக்கு டிசைன் போடுறதுன்னா
இதுல தான் ஈஸியாக ஆகும். பொங்கலுக்கு டக்கு டக்குன்னு போட்டு முடிக்க முடியும்.
நம்ம சில கொடையெல்லாம் போய் பார்த்தோம்னா கோலம் மாதிரி எல்லாம் கலர் இருக்கும்ல,
அது இந்த டிசைன் எடுத்து தான் போடுவாங்க.
இந்த டிசைன் யாரும் போட்டிருக்க மாட்டாங்க.
ம், இதுக்கு
கோலம் எங்கள் அம்மா எப்படி
ஆ
இதுக்கு இதுக்கு ஏன் அதுக்கு பச்சையே தர்றேங்க?
போட்டிருந்தது, பாப்பா எப்படி போட்டிருக்குன்னு பாருங்க.
ஆ,
வேற கலர் கொடுப்போம், அப்பதான் நல்லா இருக்கும்.
வேற கலரு என்ன கலர் இருக்கு?
பச்சை ஒன்று ஒன்று போடுறேன், நீ வேறு அந்த கலரில் ஒன்று எடுத்தால் இதில் ஒன்று போடுறோம்.
நடுவில் சிவப்பு
இதுக்கும் நீ கலர் அடிக்கிற பத்தியாப்பா?
கோச்சிங்கில் பாப்பா
கோச்சிக்குமே. அம்மா கோலத்துக்கு மட்டும் கலர் அடிச்சிருக்க எனக்கு.
அம்மா கோலம் முன்ன கலர் அடிச்சிருக்கு. என் கோலம் என்ன அழகு இல்லையாங்க?
உன் கோலம் தான் அழகு.
அழகு போட்டிக்கு வச்சாக்க உன் கோலம் அழகு எது அழகு கம்மியாக இருக்கோ அப்படின்னு பரிசு கொடுத்தா பாப்பா தான்
இந்த பாப்பா, உன் கோலமும் பரிசு அடிக்குமா?
அதுக்கு
அப்புறம் கிளவியோட போய் சேர்ந்தா
எப்படி தெரியுமா?
இல்லை.
எது வந்து மோசமாக இருக்கிறோ அதில் வந்து ஃபஸ்ட்டு வாங்குமா ஒன்று.
சரி,
பரவாயில்ல, அதனால ஃபர்ஸ்ட் வரல போ.
சரியில்லாத கோலம்னு சொல்லி போட்டால்
நான் எல்லாம் சைட்ல இது பண்ணேன்.
இது என்ன கோலத்துக்கு வந்து
இப்போ மட்டும் என்ன மணக்குதா என்ன சரி பண்ண.
உனக்கு அதான் தெரியும். போயிடாம.
பாப்பா இந்த நுனி வரல.
நுனி விரலாலாம் விட தெரியாது அம்மாவுக்கு. அம்மா சொல்லுது நுனி விரலால விடு பாப்பான்னு. நுனி விரலாலாம் கோச்சிக்குமே.
அதெல்லாம் சொல்ல அவன் தெரிஞ்சதை விட்டுருவான்.
அப்படிலாம் இல்லை, தெரிஞ்சதை விட்டுட்டான்.
கொண்டா
நிறைய பேர் இப்படி தான் விடுவோம். கோலம் மாவு விலை ஏறும்ல.
நிறைய பேர் இப்படி தான் விடுதோல.
அது பாப்பா நல்லா இருக்கும்.
இது மாதிரி வசந்துருக்குங்களா அங்கே பக்கத்தில் சாமி.
சென்னையிலையும் இப்படி தான் அப்பா அப்பா கேட்குறாரு, இப்படி தான் கோலம் வெட்டியாமா சென்னையில் உள்ளவங்களாம் அசந்திருப்பாங்களேங்கிறேன். நானும் அப்பாவும் சேர்ந்து பாப்பாவோட கோலத்தையே மாற்றுறோம் கலர் கொடுத்து. என்ன
எத்தனை பேர் வந்தாலும் கோலத்தை மாற்ற முடியாது.
பழத்தமா
கலர் கொடுக்கலாம், கோலத்தை மாற்ற முடியாது.
அது கொடுக்காது அப்பா, அதை கொடுத்தா இதை வச்சு வந்து வந்துடும்.
ஆமாம், இப்போ எது கொடுத்தா என்ன?
ஐ
இந்த வாரம் வேறு வெயிட் பண்ணுங்கள் மக்களே, பாப்பாவோட கோலம் ரிசல்ட்டையும் நீங்கள் பார்க்கலாம், அசந்துருவீங்க. கொடுத்து முடிச்சாச்சு. என்னப்பா
ஆமாம் ஆமாம், போதும். கலரை வீணாக்காதீங்க, இம்மா போட்டுக்கிட்டு போதும்.
பாப்பா கோலத்தை மாற்றிட்டோம் பாருங்க, எப்படி இந்த கோலத்தை எப்படி ஆக்கிட்டோன்னு.
அதான்.
சிரிக்கிறான் அவனே.
அம்மா வந்து அதுலேயும் ஆல்டர்னேட் பண்ணுறாங்க.
அம்மா கோலனே அவன் சிரிக்கிறான். நம்ம அம்மாளுக்கு பரிசு வர போகுது அப்படின்னு.
ம்.
குருவியாக மாற்றிடுச்சு அம்மா அதை வந்து துண்டாக கிடந்ததை. ஸோ
அதுதான் நல்லா குருவி மாதிரி இருக்குதா?
குருவினா இது, குருவினா அங்கே.
எங்கே குருவி
ஏம்மா மாவை வேஸ்ட் ஆக்குற உளுந்த?
போதும்.
வாங்க வாங்க நம்ம கோலத்துக்கிட்ட போவோம் வாங்க. எப்படி ரிசல்ட் எப்படி இருக்கு?
இது ஏறி வேணா ஏற போகலாமா?
அதான் ஒரிஜினல் கோலம், இது டூப்ளிகேட். ₹1 கேக்கு மாரி இருக்குது நெளிஞ்சு ரவுண்டை பாரு.
உன் கோலத்துக்கு வண்டி வந்துருச்சு, இறக்குங்க எல்லாம்.
பாப்பா வாங்க கோலத்துக்கு பரிசு இந்த வண்டி தான்.
ஏடா எங்க போய் பெருநாள் இருக்கட்டும்.
ஏன்ப்பா எறும்பு?
ஃபைனலாக வந்து கோலத்துக்கு பூ வைக்கிறதுக்கு இங்கே தான் டெய்லியும் பறிக்கிறது, மரத்துலையே பக்கத்துலேயே.
கோலம் போட்டு முடிச்சு வச்சாச்சு. அடுத்தது வந்து கோலத்துக்கு பூ வைக்க போகிறேன். கோலத்தை பாருங்கள், அப்படியே போட்டா பிடிச்சி வச்ச மாதிரி இருக்குது.
பாப்பா கோலம் மாரி.
பாப்பா கோலம் வந்து அதில் செராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்குது. அதானே கற்றுக்குது கொஞ்சம் கொஞ்சமாக.
பாப்பா இப்போ தான் கற்று பூ வை.
அதுக்கும் பூ வைக்கணும். கண் திருஷ்டி பட்டுக்குவோம்.
அதுக்கு தான் மெயினாக வைக்கணும்.
பாருங்க,
கோலம் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் மக்களே.
அந்த கோலத்துக்கு தகுந்த டிசைன் பூ.
செம்மையாக கொடுத்துருக்கீங்க ரெண்டு பேரும்.
பாய்.
பாய் பூ வச்சாச்சு.
இந்த கோலம் இந்த வருஷத்தோட கடைசி கோலம் என்னம்மா
ம், இந்த வருஷத்துக்கு கடைசி கோலம்.
நல்லா வந்திருக்குங்க.
ஆமாம், வருஷம் நாளைக்கு புது வருஷம் இருக்கு.
ஓ, நாலுலேருந்து புது வருஷத்துக்கு
ம்.
புது வருஷம். அடுத்தது இந்த கோலம் எப்படி இருக்குன்னு ரிசல்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த கோலம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ரிசல்ட் சொல்லுங்கள். அடுத்தது வந்து எங்கள் பாப்பா விட்டுருக்கு. அது
அங்கே ஒரு அங்கேயும் போய் கோலமாக வேஸ்ட் ஆகிட்டு உட்காந்துருக்கு.
சரி சரி, இரு, நான்
இல்லை இல்லை, அது மன வாசலில் வந்து அது மாதிரி
நீ போறியா? சரி.
ம், நான் வரேன், வேலை.
மன வாசலில் வந்து பார்க்கும்போது அந்த மாதிரி கோலம் இருக்கணும். இது இருந்தனாக்க டக்குன்னு பார்த்து கண் பார்வைப்பட்டு போவோம். அதுதான் அங்கே கொண்டு வைக்க பார்ப்போம். இங்கே ஒரு கோலத்துக்கு வச்சுட்டு வந்துடுறோம்.
ஆ
அது கலர் அடிக்கணுமா பாப்பா? இல்லை, அடித்தா தான் நல்லது. ஏன் கலர் மாவு அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கு, வேஸ்ட் பண்ணிட்டு.
கோலம் மாவால் போட்டிருக்கா, கோலம் அவ்வளோதான்.
அப்பா.
ஆ, அப்போ தான் அவனை.
இங்கே சூப்பராக விட்டுருக்க.
அது.
நல்லா இருக்கு இந்த இது.
ம்.
நீ தான் விட்டியா?
அப்படியே இருக்கட்டும்.
அவ்வளோதான்.
கோலம் விட்டா வரையும் போதும்.
பேச தனியாக்குங்க.
அவனை அழைக்காம பாருங்க சொல்லு. கொஞ்ச நேரம் போய் சோறு கீறு ஆக்கிற வேலை பாரு. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து
கோலம் மட்டும் முடிச்சாச்சு.
கோலம் விட்டு முடிச்சாச்சு. அடுத்த அடுத்த வேலைக்கு போகணும்.
பேசவும் ஆரம்பிச்சாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம் மக்களே.
அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். புது வருஷத்தில்.
நன்றி வணக்கம். ஆமாம், நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.